சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வீடியோவில் நாம் சிறு குழந்தைகளுக்கு ஏற்படும் தொண்டை சதை வளர்ச்சியை இயற்கை மருந்துகளாலேயே எப்படி சரி செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா குளிர்ந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் போன்ற உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க. இதனால தான் அவங்களுக்கு இந்த தொண்டை சதை வளர்ச்சியானது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இவங்க இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது தொண்டையில் இருபுறமும் வைரஸ் மற்றும் பாக்டீரியா கிருமிகள் தொற்றிக்கொண்டு சதையை வீங்க செய்கிறது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவங்களால எந்த உணவையும் சிரமம் இல்லாமல் உட்கொள்ள முடியாதுங்க. ஏன்னா சாப்பிடும்போது தொண்டையில் கடுமையான வலி ஏற்படும், அதிகமான குளிர்காய்ச்சல் ஏற்படும், தொண்டை வந்து வீங்கி காணப்படும், கழுத்து பகுதி பார்த்திங்கன்னா விரைச்சு போய் இருக்கும், காது வலி ஏற்படும், அடிக்கடி இருமல் ஏற்படும். இப்படியெல்லாம் இந்த அறிகுறிகள் எல்லாம் இருந்துச்சுன்னா உடனே இவங்களுக்கு தொண்டை சதை வளர்ச்சி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். சரி, அதனை எப்படி இயற்கை மருந்துகளில் நாம் சரி செய்கிறதுங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். இதுக்கு நீங்கள் பெருசாக அறுவை சிகிச்சைக்கெல்லாம் போக தேவையில்லை. சின்ன சின்ன மருந்துகளை கொண்ட இந்த தொண்டை சதை வளர்ச்சியை நீங்களே குணப்படுத்தலாம். இதுக்கான மருந்துகள் என்னங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. ஒரு 100 கிராம் அளவிற்கு கற்பூரவள்ளி இலைகளை பறித்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கற்பூரவள்ளி இலைகளை 100 கிராம் அளவுக்கு பறித்து வெயிலில் காய வச்சிங்கன்னா அது காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து இடித்து பொடி பண்ணி வச்சுக்கிறோங்க. எப்படியும் 100 கிராம் இலைகள் அது பொடியானதுக்கப்புறம் ஒரு 25 கிராமாக உங்களுக்கு கிடைக்கும். அதை அப்படியே வச்சுக்கிட்டு அதன் பிறகு சாதிக்காய், வால்மிளகு, சித்தரத்தை, அரிசி திப்பிலி இவை அனைத்தையும் வகைக்கு ஒரு 50 கிராம் அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை தனித்தனியாக ஒரு மண் சட்டியில் போட்டு அடுப்பில் வைத்து பொன் பொருளாக வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு வறுத்து எடுக்கப்பட்ட இந்த மருந்துகளை இடித்து பொடி செய்து ஒரு பருத்தி துணியில் சலித்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு இவற்றிலிருந்து வகைக்கு ஒரு 25 கிராம் வீதம் எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறு எடுக்கப்பட்ட மருந்துகளை முன்பு வந்து கற்பூரவள்ளி பொடியை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுருக்கீங்கல்ல, அந்த பொடியை இந்த மருந்துகளோடு மொத்தமாக கலந்து கொள்ள வேண்டும். இப்போ உங்களுக்கு தொண்டை சதை வளர்ச்சிக்கான சூரணம் தயாராகிவிடும். இதனை குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு வரை உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் 1 கிராம் அளவிற்கு காலை மாலை 2 வேளையும் தேனில் கலந்து கொடுத்துக்கிட்டு வரலாம். இது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்பு கொடுக்கறது நல்லது, சாப்பாட்டுக்கு பின்பு கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நீங்கள் தினமும் தேனில் கலந்து கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 3 நாள்லையே உங்களுக்கு வந்து இந்த தொண்டை சதை வளர்ச்சியினால் ஏற்பட்ட அந்த வீக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
உணவு நல்லா உட்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 வாரங்களில் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருங்க. மாற்றங்கள் தெரிஞ்சு அவங்க வந்து நல்ல ஒரு பூரண குணமடைஞ்சிருவாங்க. இதை நீங்கள் தொண்டை சதை வளர்ச்சி உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு வரலாம். நல்ல அனுபவம் உள்ள மருந்துங்க. இதில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் திரையில் தெரியக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் செஞ்சு வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.